Hi hello welcome to Dhakshi samaiyal. இன்றைக்கி வந்து நம்ம Dhakshi சமையலை சூப்பராக சிம்பிளாக குயிக்காக ஒரு ரெசிபி பண்ணலாம் வாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு, சண்டே ஸ்பெஷல். நான் வந்து இன்றைக்கி நாட்டுக்கோழி வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். அதனால் வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த நாட்டுக்கோழியை வந்து நம்ம உப்பில் வேக வச்சிடலாம். அதுக்கப்புறமா மற்ற இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம நாட்டுக்கோழி வேக வைக்கிறோமோ அதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அது லைட்டாக காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருந்த நாட்டுக்கோழி ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இது கூட தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதுவும் நல்லா சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டே வந்து நம்ம உப்பில் வேக வச்சிட்டோம்னா நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் இது கூட கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை தூவிட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது லைட்டாக வேகிறதுக்குள்ளே நம்ம மற்ற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இது க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு க ஒரு கைப்பிடி அளவுக்கு தனியா, ஏழு எட்டு காஞ்ச மிளகா, ரெண்டு மூணு பட்டை லவங்கம், அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் வந்து கருவேப்பிலை, இந்த மாதிரி நல்லா கொழுந்தாக இருக்கிற கருவேப்பிலை எடுத்துகிட்டு நல்லா இது நல்லா இந்த கருவேப்பிலெலாம் ஃபுல்லாக மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரெஷ்ஷான மசாலா நாட்டுக்கோழிக்கு செய்கிற சேர்த்துறப்போ சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆகியிருக்கணும். இது தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ அதே பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெயில் வந்து ரெண்டு லவங்கம், ஒரு சின்ன பட்டை, அதுக்கப்புறமா ஒரு ஏழு எட்டு பீஸ் இஞ்சி, அப்புறமா ஒரு ரெண்டு பூண்டு, ஃபுல்லாக முழு பூண்டு அது ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் இது கூட வந்து ஒரு மூடி ச ஒரு மூடி ஃபுல்லாகவே நான் தேங்காய் எடுத்திருக்கேன். நான் ஒன்றரை கிலோன்றதுனால ஒரு பாதி மூடி ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். அதுவும் எடுத்து ஆட் பண்ணிடலாம். இப்போ ஆட் பண்ணிட்டு இது கூட வந்து நான் ஒரு இது வந்து க கிட்டத்தட்ட நூற்றம்பது கிராம் இருக்கும் இந்த சின்ன வெங்காயம். இதையும் ஆட் பண்ணிட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து நான் தக்காளி ஆட் பண்ணுறேன். தக்காளி வந்து நான் சின்ன தக்காளின்றதுனால நாலு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன் நூற்றம்பது கிராம் வெங்காயத்துக்கு. இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இது ஓரமாக எடுத்து வச்சிடலாம், சூடாகட்டும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டே வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷான மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது ஃபஸ்ட்டு ஆறுனதுக்கப்புறமா அதை நம்ம முதல்ல மிக்சி ஜாரில் மாற்றி நான் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற தேவையில்லை, அது பவுடராக மட்டும் தான் நல்லா அரைக்கணும்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மட்டன் குழம்புக்கு மசாலாலாம் வெங்காய தக்காளிலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். இதில் சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டுக்கலாம். இப்போ வந்து இது கூட நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன் காரத்துக்காக. அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், பட் இருந்தாலும் இது டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணிக்கிறேன். இதுவுமே வந்து நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஃபுல்லாகவே வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்திருக்கு. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருந்தா மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஃப்ரெஷ்ஷான மசாலா ஆட் பண்ணியிருக்கிறதுனால குழம்புக்கே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப வாசனையாகவும் நல்லா அருமையாக இருக்குது. நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து சிக்கன் சிக்கனுக்குள்ளே ஃபுல்லாக வந்து அந்த மசாலா வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு நான் வந்து ரெண்டு டே ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னாலும் நம்ம ரெண்டு கிளாஸை ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னொரு கிளாஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியாக ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கொதி வந் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு வ கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி அதில் ஆட் பண்ணிவிட்டு திரும்பி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு ஜஸ்ட் இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம குக் பண்ணால் போதும். ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம உப்பில் வேக வச்சுருக்கிறதுனால இப்போ மசாலா ஊற்றி அந்த பஸ் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வேக வச்சாலே போதும். ஃபைவ் மினிட்ஸில் வந்து குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ உங்களுக்கு இதில் உப்பு காரம் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு வேளை இல்லைன்னா நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். எனக்கு வந்து எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஸோ அதை வந்து நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். இப்போ ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா நான் வந்து இப்போ நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து சப்பாத்தி தான் சாப்பிட போகிறேன். ஆக்சுவலாக நான் களி பண்ணுறேன்னு சொன்னேன், அவருக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால சப்பாத்தி பண்ணியிருக்கேன். சூப்பராக சுட சுட சப்பாத்தி கூட நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட்றதுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for watching my video.